1 யோவான் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிங்க. 1 யோவான் 2:6. அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். அல்லேலூயா. இயேசு நடந்தபடியே யார் நடக்கிறார்களோ அவர்கள்தான் அவரில் நிலைத்திருக்கிறார்கள். அல்லேலூயா. இயேசு நடந்தபடியே நாம் நடக்கணும். நம்ம நடக்கிற மாதிரி நம்ம பிள்ளைங்க நடக்கிறாங்க இல்லையா? சிலரை வந்து ஈஸியாக அடையாளம் பார்த்துக்கலாம். அவங்களுடைய நிறைய ஆக்ஷன்ஸ் வந்து யாரை போல இருக்கும்? அவங்க அப்பாவை போல, அவங்க அம்மாவை போல இருக்கும். அதை வச்சு சிலர் என்ன செய்வாங்க, வந்து கேட்பாங்க, இனி இவங்களுடைய பையனா, இவங்களுடைய பொண்ணா, இதுதான் அவங்க அப்பா தானே அப்படின்னு கேட்பாங்க. எதுனா அவங்களுடைய சில ஆக்ஷன்ஸ் வந்து இருக்கும். நடை, கையை வீசுறது, பார்க்கறது, சிரிக்கிறது, உட்கார்ந்து இருக்கிறது, பேசுறது, இதெல்லாம் வந்து காமிச்சு கொடுக்குது. ஏன்? அவருக்கு பெற்ற பிள்ளைகள். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகி நாம், நான் இயேசுவின் பிள்ளை அப்படின்னு சொல்லி பாடிக்கிட்டு சாத்தானை போல இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நம்ம யாரை போல இருக்கணும்? இயேசுவை போல இருக்கணும். இயேசுவை போல நடக்கணும். இயேசுவை போல பார்க்கணும். இயேசுவை போல சிந்திக்கணும். அல்லேலூயா. அப்படி யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் அவரில் நிலைத்திருக்கிறார்கள்.